இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு மார்ச் 2 திருச்சி சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.
வேல்ஸ் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் ஐசரி கணேஷ் தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் வருண் நடித்துள்ள ஜோஷ்வா வெற்றி நடை போடுகிறது.
T Series and Rooks Media presents Arjun Das மற்றும் காளிதாஸ் ஜெயராம் நடிப்பில் போர் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
சிதம்பரத்தில் அந்த முரண் வருது. அப்போதுக்கப்புறம் தான் ஐயா இங்கே வராங்க. அப்புறம் சிதம்பரத்தை பூர்வஞான சிதம்பரம் சொல்லுவார். அதுக்கு மாற்றாக இன்னைக்கு சபைக்கு பேர் உத்திரஞான சிதம்பரம்.
ஸோ இதுவும் சிதம்பரத்துக்கு இணையானது தான் அப்படின்னு.
இணையானது தான்.
jothi வடிவில் இறைவனோட ஐக்கியமாயிட்டார் அப்படிங்கிறதான் சொல்றாங்க. ஆனா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல அவர் வந்து சில தீட்சிதர்கள் வந்து கற்பூரத்தெல்லாம் வச்சு ஒரு இதில் வச்சு அவங்கள எரிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான சில கதைகளும் இருக்கு. ஸோ உண்மையிலே நடந்தது என்ன சார்?
சில பேர் அதில் நம்பிக்கை அற்றவர்கள் அப்படி பேசுவாங்க. நான் சான்றோட சொல்லுவேன், அப்படி பேசக்கூடியவர்கள் இந்த புத்தகத்தை முதல்ல படிங்க. அரை நொடி கடக்க முடியும்னு கடந்தவர்.
ஸோ காலத்தை கடக்க முடியுங்கிறத சொல்லி.
இன்னைக்கு இந்த டைம் டிராவலர்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் ஐயா குறிப்புகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஆய்வு செஞ்சுட்டு வரோம். அது நூல் வெளிகளை விரையில வெளியிட போகிறோம். அதுக்கான ஆய்வுகள் தான் போயிட்டு இருக்குது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மற்ற எல்லா ஆன்மீக அன்றைய காலகட்டத்தில் இருந்த ஆன்மீகவாதிகள் எல்லாருமே என்ன அப்படியே காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க அப்படிங்கிற மாதிரி கடவுளோடையே அந்த டிராவலில் தான் இருப்பாங்க, ஆன்மீக நோக்கமாக தான் இருக்கும். ஆனால் இந்த vallalar இந்த மாதிரி புதுசாக அந்த ஒரு விஷயம் சொல்லியிருக்காருன்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக. அதாவது நீங்கள் அதான் ஒரு இப்போ ஸ்பிரிச்சுவல் அந்த ஆன்மீகம் பற்றினாலே இப்போ சைவ சித்தாந்தத்தில் எப்படின்னு சொல்லுவாங்கன்னா, பதி பசு பாசம் இறை உலகம் இந்த மாதிரி விஷயங்களை அவர் சொல்லுவார். முப்பொரு விளக்கம் இதெல்லாம் சொல்லுவார். இங்கே அது இல்லை. நீங்கள் ஐயா சொல்லுவார் ரொம்ப எளிமை. இங்கே படிக்காதவன்னு இறைவனை அடைஞ்சிட முடியும். ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஒரே நிபந்தனை தான் எல்லாத்துக்கும். இப்போ ஒவ்வொரு சமயத்திற்கும் ஒரு ஒரு அறிகுறி உண்டு, ஒரு ஃபார்மாலிட்டிஸ் உண்டு. இப்போ நீங்கள் சைவ சமயம்னா திருநீர் இடணும், திருச்சின்னமணி திருத்ராட்சம் போடணும். அதே மாதிரி திருமால் நெறினா திருநாமம் இடணும். அந்த மாதிரி ஒரு இருக்குது. ஒரு ஒரு மதத்துக்கும் ஒவ்வொரு சின்னம் இருக்குது. கிறிஸ்தவர்னஸ்க்கு இது போட்டுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இதில் என்ன சன்மார்க்கத்துக்கு அது மாதிரி சாதனம் இல்லை. ஒரே சாதனம் ஐயா சொல்கிறாரு என்னன்னா, எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் எண்ணுதல். இதை செஞ்சுட்டா நீ போதும், அவ்வளோதான்.
ஜீவகாருண்யம்.
நீங்கள் இந்த ஒரு கோட்பாடு நீங்கள் நான் இப்போ அடிக்கடி சொல்லுவேன், vallalar நெறிக்கு வரணும்னா புலால் மறுக்கணுமா அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா நான் முதல்ல அது வேண்டான்னு சொல்லுவேன். முதல்ல அப்படி வேண்டியதில்லை. நான் சொல்லும் ஒரே விஷயந்தான், எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் எண்ணுகிற எண்ணத்தை முதல்ல வளர்த்துக்குங்க, நீங்கள் தானாக வந்துடுவீங்க. இதுதான் நான் சொல்லுவேன். அப்போ நீங்கள் இதில் பாருங்கள், அப்படி நினைக்கிறதுனால இங்கே பொருளாதார ஏற்றத்தாழ்வு வருமா? வராது. சாதி சமயம் வருமா? வராது. நீ நான் என்ற பெரியவர் சின்னவர் என்ற ஆணவம் வருமா? வராது. எல்லா உயிர்களையும் சமமாக பாவிச்சிட்டிங்கன்னா அங்கே இந்த மாதிரி கொலை இதில் நடக்குமா? நடக்காது. அப்போ ஒரு புதிய உலகத்தை அமைப்பதற்கான அறகுவல் vallalar.
ஸோ vallalar இந்த மாதிரியான ஒரு நிறைய முன்னெடுப்புகள் இருக்குப்பா, அவருக்கு இடையூறுகள்னா என்னென்ன மாதிரியான வந்துச்சு அப்படிங்கிற ஏதாவது உங்களுக்கு இது இருக்கா?
அதுதான் இப்போ இடையூறுன்றது வந்து இப்போ பொதுவாக இந்த சாதிய ஆதிக்கவாதிகளால் ஒரு பெரிய ஒரு எப்போ இருந்தது, அவங்களுக்கு இல்லாமல் இல்லை, ஒரு ப்ரெஷர், அவருக்கு அழுத்தம் இருந்தது. இப்போ சமயவாதிகளால் வந்தது. ஏன்னா இவர் எல்லாத்தையும் சாதி பொய்ன்றாரு, சமயமே பொய், சாதி மதமும் சமயமும் பொய் பொய்யே.
சமயம் அப்ப ஹிந்துத்துவாங்கிற ஒரு அந்த ஒரு பேட்டர்ன அவர் எதிர்த்திருக்காருன்னு சொல்லலாம்.
இந்துத்துவான்றதே அந்த இந்துன்ற சொல்லே அப்ப இல்லை.
ஓகே. ஆமா.
ஐயா சொல்றது சமயம்ன்ற வார்த்தையை தான் பயன்படுது. சைவ சமயம் வைணவம் அப்படிதான் சொல்றாரு, மென்ஷன் பண்ணியே சொல்றார்.
ஸோ அவர் காலகட்டத்துல சைவம், வைணவம் இது 2 தான் இருந்திருக்கு.
அவ்வளவுதான், அதுதான் இருந்தது.
ஓகே.
இந்துன்ற சொல்லலாம் அப்பெல்லாம் ஐயாலாம் ஒன்றும் இது பண்ணலை. அது இயல்பா அவர் பயன்படுத்தின சொற்கள்லாம் இதுதான், சமயம் சமயம்ன்ற சொற்கள் தான் பயன்படுத்துறாரு. அப்ப என்னன்னா எல்லாரும் சமம்னு சொல்றானே, மதம் பொய்ன்றா சாதி பொய்ன்றான்ற அந்த கோபம் வெறுப்பு இருக்குல்ல, அதை தாண்டி மக்கள் செல்வாக்கு இருந்தது. நீங்க அதை தான் பார்க்கணும். ஒரு திருக்கோயில் ஒடுக்கப்பட்ட மக்கள் போக முடியாத சூழல், நீ வா, அங்கே ஏன் போற, நீ ஏன் திருச்சபைக்கு வா, என்னுடைய சத்தியஞான சபைக்கு வா, உள்ள போ. ஒரே ஒரு கண்டிஷன், ஒரே ஒரு நிபந்தனை என்ன, புலால் மறுத்திருந்தா வரணும், இல்லைன்னா நீ வெளியில போகணும்.
ஒன்லி வெஜிடேரியன் தான் அப்படிங்கிற மாரி.
ஆமா, அப்படி பண்ணலாம். ஆனால் இப்படி சொல்லக்கூடிய வள்ளல் பெருமானார் தர்மசாலையில் எல்லாரையும் அனுமதித்தார், எல்லாரும் அனுமதித்தார்.
ஓகே.
அகவினத்தார் புற இனத்தார் சொல்லுவாங்க, அதை சொல்லுவார். அப்ப நீங்க வந்து வெளியிலேருந்து வந்தாலும் கூட தர்மசாலையில் எல்லாருக்கும் அனுமதி உண்டு. பசியாற்றுதல்னு அடிப்படை, அதை செய்ப்பா.
அதுக்கான பொருள் அவருக்கு எங்க இருந்து சார் கிடைச்சது ஃபர்ஸ்ட் ஆரம்பி? ஏன்னா அவர் ஒரு தனி ஒரு மனிதர். அவர் வந்து பேசிக் அவ்வளோ ஆரம்ப கால வாழ்க்கையில இருக்கிறப்போ அவர் சாதாரணமாக ஜாலியாக ஒரு யங்ஸ்டர் பாய் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி தான் அவர் இருந்திருக்காரு. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ், அதை நம்ம நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க அண்ணனுக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுக்கு அப்புறமா இவர் சொற்பொழிவு ஆற்ற ஆரம்பிச்சாரு. சிதம்பரம் போய் அவருக்கு ஒரு ஒரு புதிய ஒரு விஷன் அவருக்கு கிடைக்குது. அவர் ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க பெரிய செல்வந்தரான குடும்பமும் அவங்க பெருசாக கிடையாது. ஸோ இந்த சத்திய ஞான சபைங்கிற ஒன்று நிறுவனம் அவருக்கான பொருள் எங்கேருந்து அவருக்கு கிடைச்சது? அதை மக்களே கொடுத்தாங்களா?
இப்ப அந்த சிதம்பரத்துல அந்த முரண் வருது. அப்பதுக்கப்புறம் தான் ஐயா எங்க வராங்க. அப்புறம் திருவருளால அது அது பூர்வ ஞான சிதம்பரம், சிதம்பரத்தை பூர்வ ஞான சிதம்பரம் சொல்வார். அதுக்கு மாற்றாக உத்திரஞான சிதம்பரம், இன்னைக்கு சபைக்கு பேரு உத்திரஞான சிதம்பரம்.
ஸோ இதுவும் சிதம்பரத்துக்கு இணையானது தான் அப்படி.
இணையானது தான், இணையானது தான். இதுல இன்னொரு செய்தியை சொல்லுவாங்க. அந்த சபையே நான் ஒரு பெரிய தமிழ்நாட்டினுடைய கட்டட அமைப்புகளுக்கு ஒரு புதிய கட்டட விஷயத்தை கொடுத்தவர் வள்ளல் பெருமான். புதிய ஸ்ட்ரக்சரை கொடுத்தவர். இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் வேற எங்கேயா பார்த்துருக்கீங்களா? வாய்ப்பே இல்லை. எண்கோண வடிவத்தில் இருக்கும். அது மக்கள் 8 பக்கத்துலேயும் வந்து இறைவனை வழிபடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று அதில் முக்கியமான செய்தி திருவாசகத்தில் சொல்லுவாங்க, மாணிக்க வாசகர் சொல்லுவார், இறைவன் 8ஆக வெளிப்பட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐம்பூத தத்துவம் இருக்குது, ஆகாயம், காற்று, வெப்பம், நீர், நிலம்.
அது மாதிரி சூரியன், சந்திரன், உயிர், இதுதான் இந்த எட்டாக தான் இறைவன் வெளிப்பட்டான்னு சொல்றது மாணிக்கவாசகர் சொல்லுவார். சைவ சித்தாந்தத்தில் எல்லாத்துக்கும் திருக்கோயில்கள் உண்டு. இப்போ நம்ம சிதம்பரம் பார்த்தீங்கன்னா ஆகாயத்தலம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி திருவண்ணாமலையை நீ வெப்பத்துக்கான தீக்கான ஒரு இது, அது மாதிரி எல்லாத்துக்கும் சொல்கிறாங்க. ஆகாயத்துக்கு கடைசியாக வந்து இந்த உயிர் சொல்கிறோம்ல, ஆன்மான்னு சொல்லுவோம். அதுக்கான தலம் எங்கே இருக்குது அப்படின்னா சைவ சித்தாந்தப்படி மாணிக்கவாசகர் நிறுவன திருப்பெருந்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் எல்லா திருக்கோயில்கள் போல தான் அதுவும் இருக்கும். ஆனால் நாம் அதை அது சொல்கிறாங்க. உண்மையான விளக்கம் எங்கே இருக்குதுன்னா vallalar திருச்சபையில் இருக்குது. ஏனென்றால் உயிர் ஆன்மா, அவர் சொல்லக்கூடியதெல்லாம் உயிர் இரக்கம் என்பதுதான். உயிர்களுக்கிடையே முப்பொருள் விளக்கத்தை பேசுவாங்க. ஒரு சைவ சித்தாந்தம் முப்பொருள் விளக்கம் சொல்லுது. இங்கே என்னன்னா உயிர்களுக்கிடையில் இருக்கிற, நீங்கள் வெளியில் இருக்கிற ஃபேக்டரை வச்சுக்கிட்டு நம்ம பேசுகிறோம். இங்கே உங்களுக்கும் எனக்குமான இரக்கம், உயிர்களுக்குமான இரக்கம், உயிர்களுக்கிடையில் இருக்கக்கூடிய இரக்க குணத்தின் வாயிலாக இறைவன் எப்படி அடைய முடியும்? எளிமையானது, ஒன்றும் இல்லை. அது சீவகாருண்யத்தில் நீங்கள் ஒரு பசியில், கடுமையான பசியில் இருக்கிறவனுக்கு நீங்கள் போய்ட்டு ஒரு அவன் பசி ஆற்றுகிற போது அவனுக்கு ஏற்படுகிற அந்த அந்த நிகழ்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு நிகழ்ச்சி வரும்.
ஓகே.
இதுதாங்க இறைவன் அப்படின்றார்.
ஸோ அவருடைய கடைசி காலம், ஏன்னா அந்த அவருடைய இதுவும் என்ன சொல்றாங்க, jothi வடிவில் இறைவனோட ஐக்கியமாயிட்டார் அப்படிங்கிறதான் சொல்றாங்க. ஆனா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல அவர் வந்து சில தீட்சிதர்கள் வந்து கற்பூரத்தெல்லாம் வச்சு ஒரு இதில் வச்சு அவங்கள இது பண்ணிட்டாங்க, எரிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான சில கதைகளும் இருக்கு. தீட்சிதர்களுக்கும் அவர்களுக்குமான உள்ளூர பகையானது இருந்தது தீட்சிதர்களுக்கு.
ஆமாம்,
ஸோ உண்மையிலே நடந்தது என்ன சார்? அதை
அதான் அது வந்து சில பேர் அதில் நம்பிக்கை அற்றவர்கள் அப்படி பேசுவாங்க. நான் சான்றோட சொல்லுகிறேன், இந்த அப்படி பேசக்கூடியவர்கள் இந்த புத்தகத்தை முதல்ல படிங்க. மரணமிலா பெருவாழ்வன் பற்றி இது கூடுதலாக சொல்கிறாரு. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது ரெண்டு விஷயம் இருக்குது. எல்லாவற்றையுமே உங்களால் நமக்கு என்ன அறிவு இருக்கோ அதை வச்சு தான் நான் இப்போ எனக்கு நீங்கள் பெரிய இதாக இருக்கலாம், எனக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு தான் நான் ஃபைண்ட் அவுட் பண்ணுவேன் எல்லாத்தையுமே. எனக்கு உங்களுக்கு அது நீ டெக்னிக்கலாக சொல்லலாம், ஆனால் எனக்கு என்ன தெரியுதோ அதை வச்சு தான் நான் சொல்லுவேன். ஆனால் எப்போவுமே அருட்பாவை படிக்காமல் ஒருத்தவங்க பேசுகிறதுக்கு வந்து முதல்ல தவறு. ரெண்டு, அவர் ஒரு மாற்று, நீங்கள் நான் எப்படி நினைக்கிறேன்னா, அவர் ஒளி தேகம் அடைந்தார் என்று நாங்கள் அது உண்மையிலே அடைந்தார், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதுக்கு நீங்கள் நான் சில அறிவியல் காரணங்களையும் சொல்லலாம். இன்னும் எல்லாவற்றையும் நிரூபிக்க முடியாது, அதுக்கான இன்னும் அறிவியல் வளரலைன்றதை தான் நான் சொல்லுவேன். இப்போ இன்றைக்கி அறிவியலில் நான் சில ஹைப்பாத்தட்டிக்கலாக சொல்லக்கூடிய செய்திகளை மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ ஒரு பொருள் ஒரு உருவம் இருக்கும். இப்போ ஒளி உடம்பு என்பது எப்படி இருக்குன்னா, இது ஒரு பருப்பொருள், சடப்பொருள், ஒரு திடம்.
எல்லா பொருள், இப்போ இந்த நூல் இருக்குது அல்லது வேற ஒரு இப்போ இந்த பொருள் இருக்குது அப்படின்னா, இந்த பொருளை வந்து நான் வேற ஒன்றாக மாற்றணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா இதை வெப்பப்படுத்தணும். இதை சூடு ஏற்றிட்டோம்னா மூலக்கூறில் மாற்றம் அடைஞ்சு இது வேற நிலைக்கு போயிடும்.
உள்ள இருக்க மூலக்கூறுகள் மாற்றமான
அப்போ அதுதான் அடிப்படை, அதுதான். அப்போ நம்ம ஒரு செய்தி இருக்குது, ஒரு பொருளை மாற்றம் அடைய வைப்பதற்கு, உருமாற்றம் அடைய வைப்பதற்கு வெப்பம் அடிப்படையாக இருக்குது. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை, ரைட்டா? அது ஒரு திடப்பொருளை நம்ம முதல்ல வெப்பப்படுத்துகிறப்போ அது லிக்யூடாக மாறுது. அதை இன்னும் சூடுபடுத்துகிறப்ப அது காற்றாக மாறுது. இவ்வளோதான். இதுதான் இந்த 3 படிநிலைகளாக இருக்குது. வள்ளல் பெருமானாருடைய உணவு பழக்க வழக்கத்தை நீங்கள் கவனிக்கணும். அவர் ஞான மூலிகைன்னு சொல்லக்கூடிய அந்த மூலிகை எல்லாம் உடல் சூட்டை அதிகப்படுத்துவது முதல் செய்தி. சன்மார்க்கத்தினுடைய உணவு முறைகள் இருக்கு. அவர்கள் வெதுவெதுப்பான வெந்நீர் தான் குடிக்க வேண்டும். வெப்பம் விதி இருக்குது. வெப்ப விதி, வெப்பத்தின் இரண்டாவது விதி. வெப்பம் உங்கள் உடம்பை விட்டு வெளியேற வெளியேற நீங்கள் அந்த அந்த பொருள் வந்து தன்னுடைய ஆற்றலை இழந்து போகும். இறந்தவங்களுடைய உடல் ஜில்லுன்னு தான் இருக்கும், வெப்பமாக இருக்காது. வெப்பமாக இருந்துச்சுன்னா அந்த உயிரில் உடல் இருக்குன்னு அர்த்தம். அப்போ உயிர் என்பது வெப்பம் அடிப்படையாக இருக்கிறது. அப்போ அதை வச்சு தான் நம்ம அதை பயன்படுத்துவோம். வெப்ப விதிகள் சொல்லுது, நான் சொல்லலை, வள்ளலாருடைய அந்த கோட்பாடையும் நான் சொல்கிறேன். அவர் சொல்லக்கூடிய அந்த எல்லா உணவு பழக்க வழக்கமும் சரி, மற்றதும் சரி, எல்லாமே உடல் சூட்டை அதிகப்படுத்துவதற்கு. இன்னொன்று, முனிவர்களும் இந்த மாதிரியான ரிஷிகள்னு சொல்கிறோம்ல, மா முனிவர்கள் எல்லாமே காடுகளில் போய் தவம் பண்ணுவாங்க. அவங்க ஏன் காட்டுக்கு போகிறாங்க, மலைகளுக்கு போகிறாங்கன்னா உடலில் உஷ்ணத்தை உண்டு பண்ணிக்கிறாங்க. அதுக்கு பேர் வந்து உஷ்ணம்னு சொல்லுவார் ஐயா. அந்த உஷ்ணம் உள் உடம்பை அதிகம் உஷ்ணப்படுத்துவது. அதை ஒரு திருக்குறிப்பில் உரைநடை பகுதியில் அவர் சொல்கிறப்ப என்ன சொல்வார்னா, முனிவர்கள் காடுகளிலும் மலைகளிலும் தங்கி தன்னுடைய உடலில் ஏற்றுக்கொள்கிற உஷ்ணத்தை விடவும் சீவகாருண்யம் செய்கிற பொழுது ஏற்படுகிற உஷ்ணம் அதீதம், கோடான கோடி அதிகம் சொல்றார். அப்ப உங்க உடம்பு வெப்பப்படுத்திக்கிட்டே இருக்கும். உங்க வெப்ப, அதனாலதான் சொல்லுவாரு உடல்ல மறைச்சுக்கணும்னு சொல்லுவார். ஏன்னா இந்த வெப்ப விதி சொல்லுது. நாம vallalar சொன்னார், நம்ம வந்து அதை மறுக்கலாம். வெப்ப விதி சொன்னா நீங்க ஏற்றுக்கணும்ல. உன்னுடைய இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே உன்னுடைய வெப்பத்தை இழுக்குதுன்னு சொல்றாரு. அதனால்தான் கழுத்து பகுதியும் நெஞ்சு பகுதி இதெல்லாமே நீங்க முதல்ல வந்து மறைச்சிக்கணும்னு சொல்றாரு. ஏன்னா அந்த வெப்பம் வெளியேறக்கூடாது. மூட மறைக்கிறதுன்றது வெப்பத்தை வந்து அணைக்கிறதுக்கு, சக்தியை வெளியே விடாம தடுக்கிறதுக்கான ஒரு அரண் அது. அப்ப நீங்க இதையெல்லாம் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா, அப்ப அவர் சொல்லக்கூடிய உணவு முறைகள், அந்த arutperunjothi தத்துவம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெப்பத்தோடு ஒளியோடு தொடர்பு கொண்டுக்கிட்டே இருக்கும். அப்ப நீங்க இதையெல்லாம் வச்சு நீங்க பார்க்குறப்ப ஒளி உடம்பு என்பது சாத்தியப்படுது.
உடம்புல உடம்பு இளைக்கணும், பருப்புல ஆகிட்டே கூடாது. உடம்புடைய தத்துவம் நிலத்தத்துவம். நிலம், நீ இந்த விதி இருக்குது, ஒரு விதி. எந்த உடல் எந்த ஒரு பொருள் எதிலிருந்து வருகிறதோ அதிலே அது ஒடுங்கும். வான் கலந்த மாணிக்க வாசகா நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் அப்படின்னு பாடுறாரு. வான் கலந்த மாணிக்க வாசகர், வெளியில் வானத்தில் போய் கலந்தவர் அவர். இப்போ இந்த உடம்பை நான் நிலம் உடம்பை நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும். அவர் உணவு பழக்கம் பார்த்தீங்கன்னா வெளியாக மாற்றுவது. இப்போ வள்ளல் மாணிக்க வாசகர் வானத்தில் கலந்தார். இவர் அதை தாண்டி ஒரு பெரிய அந்த சிவத்திலேயும் அருட்பெரும் ஜோதியாக மாறினார் என்பதுதான் விஷயம். இது தெரியாதவர்கள் பேசக்கூடிய பேச்சு அது வந்து ரொம்ப தவறானதுன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப தவறான பேச்சு அது, அது செய்யக்கூடாது. அந்த நெறியை படிக்காமல் இன்னைக்கு சத்தியம் பண்ணுறாருங்க. வாய்ப்பறை ஆற்றுகின்றேன், எளிய மக்கள் வந்து நீங்கள் மரணமில்லா பெருவாழ்வை வாழ முடியும். அவர் சொல்றாரு, பொய் புகழேன், சத்தியம் சொல்கின்றேன். சத்தியமா சொல்றான்பா, நம்பாத இல்லை, உண்மையிலே சொல்றான்பா. அந்த பெருவாழ்வு வாழ்ந்துட்டா உனக்கு மரணமே இல்லைப்பா. எல்லா சான்றுகளையும் இதில் கொடுத்துருக்காரு. இதுக்கு பதில் சொல்லுங்க. அறிவியலாளர் சொல்றாங்க, இன்னைக்கு வந்து மரணம் இல்லை நோய் இல்லாமல் வாழ்வதற்கு விண்வெளியில் பயணிக்கிறப்ப 1000 வருஷத்துக்கு வாழலாம், தன்னுடைய ஜீன்ல மாற்றத்தை முன்னிட்டு 1000 வருஷம் வாழலாம்னு சொல்றாங்க. அறிவியல் இன்னும் வளரணும்னு சொல்லுங்க. இன்னைக்கு இப்போ நாம இப்போ வெளி பற்றி நம்ம நிறைய சொல்லலாம். அதில் ஐயா சொல்லக்கூடிய இது இன்னைக்கு வெளி நாம் இருக்கிற வெளி பார்த்தீங்கன்னா முப்பரிமாண வெளி, அதாவது நீளம், அகலம், உயரம். இப்போ நம்ம பார்க்குற எல்லா பொருளுமே இந்த 3 அளவுகளோடு இருக்கும்.
3 டைமென்ஷன்.
3 டைமென்ஷன் சொல்கிறோம். அதில் ஐன்ஸ்டீன் காலத்தை டைமையும் சேர்த்து 4வது பரிணாமம்னு சொல்கிறார். நாம் இருக்கிற இந்த இடத்துல காலத்தை முன்னோக்கி நகர்த்த தான் முடியும். இப்போ நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ 1 மணி ஆகுது, அடுத்து 2 மணி தான் ஆகும், 12 மணி ஆகாது, வாய்ப்பே கிடையாது. அப்போ முன்னோக்கி தான் இந்த வெளி நகரும், ரைட்டா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஐயா சொல்கிறாங்க. ஒரு இடத்துல இருந்து கொண்டு எல்லா அண்டங்களையும் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அரை நொடி கடக்க முடியும்னு கடந்தவர்.
ஸோ காலத்தை கடக்க முடியுங்கிறத சொல்லிடுறேன்.
இன்னைக்கு இந்த டைம் டிராவலர்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் ஐயா குறிப்புகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஆய்வு செஞ்சுட்டு வரோம். அது நூல் வெளிகளை விரையில வெளியிட போகிறோம். அதுக்கான ஆய்வுகள் தான் போயிட்டு இருக்குது. அது இது ஒரு சந்தர்ப்பம் வச்சு ஒரு எளிய உங்களுக்கு விளக்கணுன்றதுக்காக சொல்ல வரேன். டைமென்ஷன் பற்றி இருக்குது. டைமென்ஷன் அதாவது 11th dimension தேரின்னு ஃபிசிக்ஸில் இருக்குது. அந்த ஸ்ட்ரிங் தேரி பற்றி, இழைக்கோட்பாடு பற்றி பேசுகிறப்பருங்க. அதில் 11 பரிணாமங்கள் இருக்குது. அதில் 5th டைமென்ஷனில் நீங்கள் போகிறப்ப காலத்தை பின்னோக்கி போக முடியுன்றார். அப்போ வள்ளல் பெருமானுடைய திருக்குறிப்பில் சத்திய விண்ணப்பம்னு ஒரு இடத்துல சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நான் பிறப்பதற்கு, அதாவது அவர் இல்லாத போது நான் எப்படி ஆதியில் இருந்தேன்னா, எங்கள் அம்மா வயிற்றுல இத்தனை லட்சம் அணுக்களோடு இருந்தேன், அப்பா உடம்புல இத்தனை இடத்துல இருந்தேன், அப்புறம் நான் எப்படி வந்தேன், அப்புறம் நான் கருப்பையில் என்னென்னலாம் எனக்கு வந்துச்சு, நான் எப்படி அதை எதிர்கொண்டேன், அதெல்லாம் நீ என்னை காத்த.
இறைவனுடைய ஆதி நிலையிலேருந்து பேசுறார். நீ எனக்கு எப்படி எனக்கு அப்பவே ஆட்கொண்டியப்பா, ஊழ்னு சொல்றோம்ல, ஒவ்வொரு ஊழும் அதுதான். இன்னைக்கு 7 பிறவிகள் பற்றி நிறைய கதைகள் உண்டு. வள்ளல் பெருமானார் கருவறைக்குள்ளே 7 பிறவிகள் சொல்றார். அந்த பிறப்பு அதை சொல்றாரு. நீங்க அதாவது ரொம்ப ஒரு சயின்டிஃபிக்கலான அப்ரோச். ஐயா சொல்லுவாங்க, தொழுதூர் வேலாயுத முதலியார், அதாவது அவருடைய சீடர் முதல் மாணாக்கர் சொல்லுவார், என்னுடைய மார்க்கம் விஞ்ஞான மார்க்கம் என்று ஐயா சொல்லிக்கிட்டே இருப்பார். உண்மை அதுதான். இன்றைக்கு அதை பேசுகிறார்கள். ஆனால் இன்னும் 1000 ஆண்டுகளோ 500 ஆண்டுகளோ மனிதனுடைய இலக்கு என்பது மரணமில்லா பெருவாழ்வு தான். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதை நோக்கித்தான் அறிவியல் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. உண்மை இதுதான். இந்த டைமென்ஷன் எப்படி கடக்கிறதுன்றது தான் இன்னைக்கு சொல்கிறாங்க. நிறைய இன்னைக்கு ஆய்வுகள் நாசாவில் பல விஞ்ஞானிகள் பேசிகிட்டு இருக்கிறாங்க அதை பற்றி. என்ன ஏன்னு அதெல்லாம் பற்றி நிறைய பேசுகிறார்.
ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு
அது எப்படி நம்ம பண்ண போகிறோம்னு நமக்குள்ள கையில் வெண்ணெயை வச்சுட்டு நெய் கலையிற கதையாக நம்ம அறிவாளிகள் பார்க்கணும், நம்ம பிள்ளைகள் அதை ஆராயணும். வெறும் வந்து இது வந்து ஏதோ பதிகம்னு கடந்துட்டு போகக்கூடாது. இது அறிவியல். நமக்கு நான் அறிவியல் கோட்பாடு. நான் வந்து இந்த அறிவியலாளர் வள்ளலார்னு ஒரு எளிய நூல் செஞ்சுருக்கிறோம். சும்மா அது ஒரு முன்னோட்ட நூல். அது அதில் இதெல்லாம் சொல்லியிருக்கிறோம். பிக் பேங் தியரி எப்படி வந்திருக்குதுன்றதெல்லாம் செய்திகள்லாம் இருக்குது. அப்போ அதனால தான் வள்ளலாரை நான் அடிக்கடி சொல்லுவது உண்டு, ஒரு ஃபிசிக்ஸ் லேபில் இருக்க வேண்டிய படம் வள்ளலாருடைய படம்னு சொல்லுவேன் நான் அடிக்கடி. அவர் உருவ வழிபாடு இல்லைன்னு சொல்லுவார், அது உருவ வைக்கிற தவறு இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா அவ்வளவு செய்திகளை சொல்கிறார். இன்றைக்கு நாளைக்கு இன்றைக்கும் நான் ஐயா சொன்ன வார்த்தை தான், சன்மார்க்கம் காலம் வரப்போகிறது, சன்மார்க்க காலம் வரும், அப்பொழுது இந்த மதம் சமயங்கள்லாம் இல்லாமல் போகும், எல்லாம் உயிர்மை நேயத்தோடு இருப்பார்கள், எல்லாம் சகோதரத்துவத்தோடு இருப்பார்கள். அப்பொழுது இந்த மரணமிலா பெருவாழ்வை பலர் அடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு நம்ம பேசுகிறோம், இதுவே இன்னொரு 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி அது சாத்தியப்பட இருக்கு. இதுதான். அப்போ அதுக்கான முன்னோட்டம் நம்மள்ட்ட இருக்குதுன்னு சொல்ல வரேன். அவர் அடைந்தது உண்மை, அதை அறியாமல் பேசுவார்கள், அவ்வளோதான். நான் அதை அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இவர்கள் சொல்லக்கூடிய அந்த அதெல்லாம் பொய், அவ்வளோதான். அது வந்து அவர் இருக்கலாம் அப்படின்னா நிறைய அதில் சொல்லலாம். ஒரே வரியில் முடிக்கணும்னா அது அப்படிலாம் இல்லை. அது வந்து அருட்பாவப்படி அவர் வந்து அந்த இறைநிலை அடைந்தார் என்பது தான் நம்ம சொல்றோம்.
ஒரு பன்னாட்டு மையம், அதுவும் வள்ளலாருடைய ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பன்னாட்டு மையம் வர்றது அப்படிங்கிறது ஏன் வந்து தப்புன்னு சொல்றீங்க? ஏன்னா மாற்றங்களை எப்பவுமே அதை புதுமைப்படுத்த நினைத்தவர் வள்ளலார் தான்.
பன்னாட்டு சரிதான், சரிதான். உண்மையிலே மாற்றங்களை வரவேற்றவர், நடைமுறைப்படுத்தியவர் வள்ளலார். ஆனால்
இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு மார்ச் 2 திருச்சி சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.
Vels films international Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் வருண் நடித்துள்ள ஜோஷ்வா வெற்றி நடை போடுகிறது.
T Series and Rooks Media presents Arjun Das மற்றும் காளிதாஸ் ஜெயராம் நடிப்பில் போர் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.